you won't got to use you நீங்கள் தேவன்ங்களை பயன்படுத்த வேண்டுமா you must say lord i never want to be above anybody under யாருக்கும் மீது மேலாக நான் போய்விட வேண்டாம் என்று சொல்லுங்க i want to be underneath everyone then only i can lift them up under everyone கீழாக நான் இருக்க வேண்டும் அப்பொழுது மட்டுமே அவர்களை நான் தூக்க முடியும் How can I be above them and be an example? See, there are so many poor people in the world who are in very, very difficult circumstances. And Jesus took a birth in such a low position so that nobody can say, என்னுடைய கஷ்டமான சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு தெரியாது புரியாது என்று யாருமே சொல்லக்கூடாது என்றுதான் ஆண்டவர் எல்லாருக்கும் கீழாக அந்த மாற்றுத் தொழுவத்திலே பிறந்தார் இயேசுனுடைய எடுத்துக்கொள்வது என்றால் என்ன வாயை தொழிலை நிறுத்துவது என்றால் என்ன என்பதை குறித்து உழைக்க சொல்லிக் கொண்டிருக்கிறார் அவர்களே விசுவாசம் வைக்காத நான்கு சகோதரர்கள் இரண்டு சகோதரி இருந்த ஒரு குடும்பத்திலே அவர் வளர்ந்தார் முப்பது ஆண்டு காலமாக பல விதங்களிலே எரிசல் ஊட்டியிருப்பார்கள் உங்கள் மனதிலே இதை கற்பனை செய்து பாருங்கள் ஜோசப் மிகவும் ஏழைஸ் இன் இந்தியா எப்படிப்பட்ட வீட்டிலே வாழ்ந்தார் என்பதை நீங்கள் கொள்ள வேண்டுமானால் இந்த உள்ள கிராமங்களிலே ஒரு வீடுகளுக்கு சென்று பாருங்கள் மிகவும் எளிமையான ஒரு வீடு கான்கிரீட் கூரை எல்லாம் அவர்களுக்கு இல்லை வெரி சிம்பிள் ஹவுஸ் மிகவும் எளிமையான வீடு வெரி சாதாரணமான தரை அண்ட் ஹவுஸ் சில்ட்ரன் ஏழு பிள்ளைகள் அங்கே தூங்க வேண்டியிருந்தது அப்படிப்பட்ட ஒரு சிறிய வீடு பல விதமான கடினமான சூழ்நிலைகள் அந்த குடும்பத்தில் உங்களுடைய கடினமான சூழ்நிலையை சந்திக்கும் பொழுது நீங்கள் பெற்றோரிடத்தில் புகார் செய்ய சோதிக்கப்படும் பொழுது திங்க் ஆஃப் திஸ் வேர்ஸ் இந்த வசனத்தை எண்ணி பாருங்க இஸ் குட் ஃபார் அ யங் पर्सन டு பேர் ஹிஸ் யோக் இன் ஹிஸ் யூ இளம் பிராயத்திலே நுகத்தை சுமக்கிறது மனுஷனுக்கு நல்லது அண்ட் டோன்ட் கம்ப்ளைன் கீப் யுவர் மவுத் இன் தி டஸ்ட் புகார் செய்ய வேண்டாம் வாய் மூடிக்கொள்ளுங்கள் தி லார்ட் யூ ஆர் மீ ஃபார் சம்திங் ஆண்டவர் ஏதோ ஒன்றுக்காக என்னை நீ ஆயத்தப்படுத்துகிறீர் இந்த ஸ்டீப் மை பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் ஆர் इरिटेटिंग மீ என்னுடைய தம்பி தங்கைகள் அல்லது அண்ணன் தம்பிமார் தம்பிமார்கள் என்னை எரிச்சிருட்டுகிறார்கள் ஹெல்ப் மீ நாட் to behave like that

நான் தான் தேவகுமாரன் என்று அவர் சொல்லி இருந்திருக்க மாட்டார் அவர் அப்படி அல்ல பட் மேரி வுட் ஹேவ் டோல்ட் தி अदर चिल्ड्रन அவர் மரியாள் மற்ற பிள்ளைகளுக்கு சொல்லி இருந்திருப்பார்கள் யூ மஸ்ட் ரெஸ்பெக்ட் ஹிம் ஹி இஸ் தி சன் ஆஃப் காட் அண்ணன் தேவகுமாரனாய் பிறந்திருக்கிறார் அவரை நீங்கள் மதிக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லி இருப்பார்கள் யூ நோ ஆக்சுவலி ஹி இஸ் யுவர் கிரியேட்டர் ஹூ ஹஸ் கம் இன் ஹியூமன் ஃபார்ம் அவர்தான் உங்களை எல்லாம் உண்டாக்கியவர் இப்பொழுது மனுஷ வடிவிலே வந்திருக்கிறார் என்று சொல்லி தேவோட தே எல்லாரும் அவரை பார்த்து சிரித்து இருந்திருப்பார்கள்

நீல்யசமாள்ங்கே தான்சுவை மாதிரியாக வச்சுக்கொள்ள முடியும் என்றி பாருங்க ஒரு காலம் அவர்களிடத்தில கோபம் அடையவில்லை எரிச்சல் அடையவில்லை அவர்தான் நம்முடைய மாதிரி

நீங்கள் மட்டும் ஆண்டுகளாக முன்னிலோரலாக இருந்தால் ஒரு நாளிலே உங்கள் உறவினர்கள் அல்டிமேட்லி தேர் கடைசியாக அவர்கள் உணர்த்தப்பட்டிருப்பார்கள் அவருடைய வாழ்க்கை முழுதுமாக இயேசு வாழ்ந்த வாழ்க்கை முழுதுமாக அவருடைய சகோதரர்களுக்கு உணர்வு மரணத்துக்கு பின்பு அப்போது மட்டுமே அவர்களை விசுவாசம் வைத்தார்கள் ஐயோ என்று கொடுக்க வேண்டிய மதிப்பும் மரியாதையும் கொடுக்காம போய்விட்டோமே என்று எவ்வளவோ துக்கப்பட்டிருந்திருப்பார்கள் இளம் பிராயே முகத்தை சுமந்ததற்கும் தன்னுடைய வாயை தொழிலே நுழைந்ததற்கும் ஒரு மாதிரி பல சூழ்நிலைகளிலே யோசிப்பும் மரியாதம் கூட இயேசுவை புரிந்துக்க மாட்டார்கள்

அதிகாரம் இருபத்தி வசனத்திலே தேவன் பேசின அருமையான வார்த்தைகளை குறித்து முன்பதாக எந்த அற்புதையும் செய்வதற்கு முன்பதாக சொல்லப்பட்ட ஒரு நச்சாட்சி லூகா மூன்று இருபத்தி ரெண்டிலே நீரனுடைய நேச குமாரன் உண்மையிலே பிரியமா இருக்கிறேன் என்று நச்சாட்சி வருகிறது

உங்களுடைய ஒரு சிலர் என்னை பார்க்கிறீர்கள் வருஷந்தோறும் கான்பரன்ஸ் கூட்டங்களிலே பசங்கித்துக் கொண்டிருக்கிறேன் ஆகவே நான் பசங்கிறபடி நாளே தேவன் ஜாக மீது நானும் ஒரு பிரசனத்தை கூட பண்ணவில்லையே என்னிடத்தில் எப்படி தேவன் சந்தோஷமா இருக்கிறோம் என்று இருக்க முடியும் என்று கேட்கிறீர்கள் பெரும்பொழுது தேவன் இயேசுவை குறித்து முந்தினத்தை கூட முப்பது ஆண்டுகளாக என்னதான் செய்து கொண்டிருந்தீர்கள் என்று கேட்டால் நான் வீட்டில் தங்கியிருந்தேன் அம்மா உதவி செய்தேன் ஐ ஹெல்ப் மை brothers and சிஸ்டர் என்னுடைய தம்பி தங்கைகளுக்கு உதவி செய்தேன் ஐ ஒர்க் வெரி ஹார்ட் and earned money to சப்போர்ட் மை ஃபேமிலி இந்த குடும்பத்தை தாங்கும்படியாக நான் இந்த கட்சி தொழிலை கடினமான விதத்தில் செய்தேன் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு மறைத்து விட்டார் என்னுடைய தாய் உதவியானபடினாலே முழு பாரமும் குடும்ப பொறுப்பும் என் மீது poor. நாங்கள் ஏழைகளா இருந்தோம்

வேதத்தை கற்பதிலே அதிகமான நேரத்தை செலவு செய்தார் இவன் தோ ஹிடன் ஹேவ் அ பைபிள் அட் ஹோம் லைக் திஸ் குடும்பத்தில் இது போன்ற ஒரு வேதம் அவருக்கு இல்லாத இருந்தாலும் கூட nobody had bibles 2000 years ago 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக யாருக்குமே வேதம் அப்பொழுது கையிலே இல்லை there was no printing அப்பொழுது அச்சு தொழிலே அப்பொழுது இல்லாத இருந்தது people had to copy the bible with hands ஒரு வேத பிரதி எடுக்க வேண்டும் என்று சொன்னால் கையிலே தான் எழுதி பிரதி எடுக்க வேண்டும் imagine if you have to copy just matthew chapter 1 மத்தேயு 1 அதிகாரத்தை மட்டும் நீங்கள் உங்களுக்கு வேதம் இல்லாதபடியானால் யாரூடைய பைபிளையோ வாங்கி அதை பார்த்து நோட்டில் எழுத வேண்டும் என்று எண்ணி பார்ப்பாங்க. ஓலா லாங் டைம் தட் வில் ஒரு அதிகாரத்துக்கு மட்டும் எவ்வளவு நேரம் ஆகும்? they used to copy the whole bible like that. அதுவும் அந்த காலங்களிலே முழு வேதாகமத்தியம் அவர் கையில எழுதி பிரதி எடுத்து வைத்துக்கொள்வார். very, very cool. few copies of it one will be in the synagogue. இருந்தது ஒன்று அந்த தேவாலயத்திலே இருந்தது when you go there you அங்கே போன யாராவது வாசித்தால் அதை கேட்கலாம். ஜீசஸ் நியூ

I want to keep myself pure. And God will preserve you for Himself. And so we see here that this is how God, it also says about Him that he, when He went down to Nazareth, verse 51, He obeyed Joseph and Mary.

அயேசு வளருகிற காரியத்தை பிதா தேவன் கூர்ந்து கவனிக்கிறார் I want to say God is watching you as you grow up. உங்கள் நீங்கள் வளருகிற வாழ்க்கையும் ஏ தேவன் கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிறார். On a particular day, அந்த குறிப்பிட்ட நாளிலே God said okay. சரி. Now you can go out. இப்பொழுது நீ வெளியே புறப்பட்டு போகலாம். And in three and a half years he had the most fantastic ministry that any person ever had. But that is after 30 years of preparation. So I want to say to you that in your younger days allow God to prepare you so that by the time you're 30 years old you can have a fantastic ministry. Let's pray. Heavenly Father, apply these truths to our lives. I pray these young people will really be gripped. இந்த வாலிபர் உண்மையாலுமே எதனாலே பற்றி பிடிக்க முடியாது விரும்புகிறேன் இந்த வாலிபர் நாட்களிலேயே அவர்களை அபிஷேகத்தில் அவர்கள் வாழ முடியாது நாமத்தில் பிதாவே